ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எதிர்நீச்சல் சீரியல் ரசிகர்களுக்கு எனது இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நாளும் கிழமை நல்ல நாளும் பொழுது இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனுஷங்க ஒரு நாளை திருநாளாக கொண்டாடுறோம். அதுதான் இந்த தீபாவளி. தீபாவளிக்கு விசாலாட்சிக்கு தாய் வீட்டு சீர்வரிசையாக அவங்க தம்பி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை வாங்குற விசாலாட்சி கண்ணில் அவ்வளோ ஒரு ஆனந்த கண்ணீர். குடும்பத்தில் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும், எத்தனை கோடிக்கு சொந்தக்காரியாக இருந்தாலும், எவ்வளோ பெரிய இடத்துல வாக்குப்பட்டிருந்தாலும், தன் உடன் பிறப்பாகட்டும் தன் தாய் தகப்பனாகட்டும் அவங்க கொண்டு வந்த சீர்வரிசைக்கு மத்தியில் வாழ்க்கை வசந்த வாழ்க்கையாகவே இருந்தாலும் அந்த சீர்வரிசைக்கு ஏதுமே இல்லைங்கிறத விசாலாட்சி எவ்வளோ ஒரு அழகாக எடுத்து சொல்கிறாங்க.
வாழ் இணை
இதை பார்ப்பா, கையில் காதில் கழுத்தில் இப்படி எத்தனை தான் தங்க நகைகளை போட்டாலும் நீ கொண்டு வந்திருக்கிறையே இந்த பட்டு, பிறந்த வீட்டு பட்டு தான்ப்பா எப்பவும் என் கூட வரும்.
கை
நீ கொடுத்துருக்கிற இந்த ஆயிரம் ரூபா காசு எனக்கு அவ்வளவு பெருசுங்கிறாங்க. ஆமாக்கா, இந்த ஆயிரம் ரூபா காசு பிள்ளைங்களுக்கு துணிமணி எடுத்து கருவழியாக்கி அதில் இருக்கிற சந்தோஷம் வேறு எதுலையுமே இல்லைக்கான்னு சொல்கிறாங்க அவங்க தம்பி.
பிள்ளைகள் இந்த
இந்தப்பா கதிரு ஞானம், இது என் அக்காவுக்கு கொடுக்குற சீர்வரிசை, பெரிய சந்தோஷமா எல்லாரும் வாங்கிக்கோங்கிறாங்க. ஆமாம்மா, இந்த ஆயிரம் ரூபா காசை கொண்டுக்கிட்டு சீர்வரிசைங்கிற பேரில் தட்டத்தில் ஏதோ ரெண்டு பழத்தை கொண்டு வந்து வச்சு கொடுத்தா இது சீர்வரிசை ஆயிடுமா? இதை பார்ப்பா கதிரு, என் தம்பியை நீ இப்படியெல்லாம் பேசாத, என் தம்பி கொண்டு வர சீர்வரிசைக்கு நான் ஆவலோடு காத்திருப்பேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு விசாலாட்சி பெருமையாக அதை எடுத்து வைக்கிறாங்க. அக்கா, நீ நான் கொடுக்குற பணத்தை வச்சு பலகாரமெல்லாம் பண்ணி கொடுப்பேன், நான் கொண்டு வந்த பலகாரமும் நீ செஞ்ச பலகாரத்தையும் ஒரு மூட்டையாக கட்டி என் தலை மேலே வச்சு விடுவியே, அதை தாங்கி பிடிச்சிக்கிட்டு நான் என் வீட்டுக்கு கொண்டு போய் பல நாள் நான் உட்காந்து சாப்பிட்ருக்கேன்க்கா, அதில் இருக்கிற ருசியும் சுவையும் இன்னைக்கு இருக்குமா சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பாருப்பா, நீ ஒன்றும் கவலைப்படாத, இரு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விசாலாட்சி போய் ஒரு நூறுரூவாய் எடுத்துகிட்டு வந்து தம்பி கையில் கொடுக்குறாங்க. அதை பார்த்து அவங்க தம்பி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னக்கா இது, எப்போவும் பத்து ரூபா இருபது ரூபா கொடுப்பேன், இந்த தடவை எனக்கு நூறுரூவா கொடுத்துருக்கேங்கிறாங்க. அட ஆமாண்டா, எப்போவுமே நீ வருவேன்னு பலகாரமெல்லாம் செஞ்சு வச்சு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பேன், ஆனால் என்ன செய்யறது, இப்போ இருக்கிற சூழ்நிலையில என்னால் அதை செய்ய முடியல, அதனால தான்ப்பா நூறுரூவாயே கொடுக்குறேன், இந்த இதை கொண்டுக்கிட்டு போய் உனக்கு பிடிச்சதை வாங்கி சாப்பிட்டுக்கோ போ அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட அவங்க தம்பியும் ரொம்ப சந்தோஷமாக்கா, ஆனால் என்ன செய்யறது, உன் குடும்ப சூழ்நிலை எனக்கும் புரியுது, நீ இருக்கிற பிரச்சனையில் இனி என்னென்னலாம் நடக்க போகுதுங்கிறத தெரிஞ்சா நீ இன்னமும் அவஸ்தைப்படுவியேன்னு தான் நான் மனசுக்குள்ளே போட்டு பூட்டி வச்சிருக்கேன்க்கா. இருந்தாலும் இது கடவுளோட உத்தரவு, அந்த மாயவனோட உத்தரவுக்கா, நான் சொல்லாமல் போக முடியாதுல்ல, நான் சொல்லிட்டே போயிடுறேன். இதை பார்ப்பா கதிரின் ஞானம், உங்கள் குடும்பத்துக்கு இன்னும் பெரிய பெரிய பேரு அதிர்ச்சியான பிரச்சனைகள் எல்லாம் வரப்போகுதுப்பா, சந்திக்க தயாராக இருங்க.
அதை எல்லாமே
என்னமோ எங்கள் அக்கா வாழ்க்கையும் என் வாழ்க்கையும் முடிஞ்சு போச்சு, ஆனால் எங்கள் அக்கா பத்த பிள்ளைங்க நீங்கள் எல்லாரும் பல பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் சந்திக்க நிற்க போறீங்களேன்னு நினைக்கும் போது என் மனசு என்னமா கவலையாக இருக்குது. ஆமாம், பெரியவன் எங்கேன்னு கேட்குறாங்க. அவர்கிட்ட போய் ரெண்டு நாள் ஆச்சு. அதோ எல்லாத்துக்கும் காரணம் அங்கே நிற்கிறா பாரு அந்த விடியா மூஞ்சி, அவனால தான். அவளை எப்போ இந்த கல்யாணம் முடிச்சு இந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்தோமோ அப்போ இருந்து குடும்பத்தில் பிரச்சனை தான்ப்பா. இவ வந்ததுனால தான் என் பெரியம்மாவே எங்கேயோ போய் காணாத உட்காந்துட்டான். எவ்வளோ மனக்கவலை இருந்தால் வீட்டை விட்டு வெளியே போயிருப்பாங்கிறாங்க. அக்கா எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குங்கக்கா, காலம் கணக்கு போடும், நீ கவலைப்படாத. சரிக்கா, இந்த தீபாவளியை நல்லா சிறப்பாக கொண்டாடு, நான் வரக்கா அப்படின்னு சொல்லிட்டு விசாலாட்சியோட தம்பி அங்கிருந்து போகிறாங்க.
பார்கவி, நந்தினி, ஜனனி, ரேணுகா இவங்க எல்லாரும் பார்த்துட்டு பரவாயில்லையே, இந்த வயசுலையும் விசாலாட்சிக்கு பிறந்த வீட்டு சீர்வரிசை வந்துட்டு இருக்கு. நம்ம வீட்டு மருமகளும் மகனுக்கும் நல்லபடியாக நம்ம தலை தீபாவளி கொண்டாடணும்னு நந்தினி, ரேணுகா, ஜனனி இவங்க எல்லாரும் முடிவு பண்றாங்க.
நம்ம
அப்போ பார்கவி மட்டும் பழசெல்லாம் நினைச்சு பார்க்குறாங்க. தன்னோட அப்பா சொல்லுவாங்களே, நோம்பி நொடிகண்டா தாய் வீட்டு சீர்வரிசைக்கு அவ்வளோ ஒரு மதிப்பும் ஆர்வமும் எதிர்பார்ப்பும் இருக்கும். அதே மாதிரி உனக்கும் நான் நல்லபடியாக கல்யாணத்தை பண்ணி உன்னோட முதல் தீபாவளி தலை தீபாவளி விசேஷங்களுக்கு சிறப்பாக நான் செய்வேன்னு அவங்க அப்பா கண்ட கனவுகளை எல்லாம் நினச்சி பார்க்குறாங்க பார்கவி. இப்படி ஒரு ஆசை கனவுகளோடு இருக்கும்போது தான் ஒரு பார்சல் வருது. பார்கவிங்கிறது யாருன்னு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒருத்தி இங்கே யாருமே இல்லைன்னு சொல்லி சொல்லுறாங்க கதிர். இல்லையே, தர்சன் பார்கவிங்கிற அட்ரஸுக்கு இங்கே தான் அனுப்பியிருக்காங்க, இந்தாங்க சார்னு கொடுக்குறாங்க.
தர்
அப்போ நந்தினி தான் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அதை பார்கவி கையில் கொண்டு கொடுக்குறாங்க. பார்கவி அதை விரித்து பார்க்குறாங்க. ஜீவானந்தம் பார்கவிக்கு பிடிச்ச மாதிரி ஒரு புடவை அனுப்பியிருக்காங்க. அதை பார்த்ததும் தன்னையும் அறியாமல் அழுக வருது பார்கவிக்கு. அழுகையை தொடச்சிட்டு உடனே ஜீவானந்தத்துக்கு ஃபோன் பண்ணி, என் தகப்பன் ஸ்தானத்துலேருந்து எனக்கு தலை தீபாவளிக்கு நீங்கள் அனுப்பிச்சிருக்கிற ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச கலர் இது அப்படிங்கிற சந்தோஷம் பார்கவி, நீயும் தர்சனும் இந்த தலை தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுங்கன்னு சொல்கிறாங்க ஜீவானந்தம்.
சார்
சரி, என் மனசு ரொம்ப அழுத்தமாக இருக்குது, நான் வேணா வெண்பா கூட வந்து ரெண்டு நாள் அங்கே தங்கட்டுமா?
இங்கே
இருக்கும்போது ஒவ்வொரு நிமிஷமும் எங்கள் அப்பாவோட ஞாபகம் தான் வருது. இந்த தலை தீபாவளியை நான் வெண்பாவோட சிறப்பாக கொண்டாடலான்னு ஆசைப்படுறேங்கிறாங்க. இது கேட்ட ஜீவானந்தம் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது, கல்யாணமான பொண்ணு நீ அந்த வீட்டில் தாம்மா தலை தீபாவளி கொண்டாடணும், அது உன் வீடு, உன் சொந்தங்கள், சொந்தங்களோடு சேர்ந்து தான் இந்த தலை தீபாவளியை சிறப்பாக நீ கொண்டாடணும், நீ அந்த வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாதுங்கிறாங்க. அதுக்கு ஆயிரம் அர்த்தங்களும் காரணங்களோடு தான் ஜீவானந்தம் சொல்கிறாங்க. இது புரியாத பார்கவி அப்படியா சொல்கிறீங்க, சரி சார், ஏதோ வெண்பா தனியாக இருப்பாளே, அவ மனசுக்கு ஆறுதலாக இருக்குமேங்கிறக்காக தான் நானும் ஆறுதல் தேடி வரலான்னு நினச்சேங்கிறாங்க பார்கவி. இல்லை பார்கவி, இது சரியாக இருக்காது, நீ அங்கே இருக்கிறதா சரின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் பார்கவி சரின்ட்டு அதை அப்படியே மனநிலைமையோட சரி நமக்கு விட்டது இதுதான் அப்படின்னு நினச்சிட்டு அமைதியாக உட்காந்துருக்காங்க. அங்கே நந்தினி, ரேணுகா இவங்க எல்லாரும் சரி இந்த தீபாவளியை நம்ம சிறப்பாக கொண்டாடுவோமா அப்படின்னு கேட்குறாங்க ரேணுகா கிட்ட. ஆமாம், இதுகளுக்கு பயந்துக்கிட்டு நாமையே ஓரமாக ஒடுங்கி மடங்கி இப்படியே உட்காந்துருக்கணும், நம்ம பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு வந்து சிறப்பாக பட்டாசு வச்சு கொளுத்துவோங்கிறாங்க. சரின்ட்டு அவங்களும் எல்லாரும் வெளியில் கிளம்பி வேண்டிய பட்டாசு துணிமணி எல்லாத்தையும் வாங்கிட்டு வராங்க. வந்ததும் யாரையும் விட்டு வைக்கலையே, விசாலாட்சிக்கு கூட ஒரு புடவை எடுத்து கொடுக்குறாங்க. இது என்னடி புடவைன்னு கேட்குறாங்க. இதுதான் தீபாவளி புடவைங்கிறாங்க. அப்படியா சொல்கிறீங்க, ஏண்டி நீங்கள் எதுக்குடி எனக்கு எடுத்து கொடுக்குறீங்க, யார் இல்லைன்னு அழுதா அப்படின்னு விசாலாட்சி கேட்குறாங்க.
யார்
ஏன் உங்கள் தம்பி கொண்டு வந்ததும் அத்தனை கண்ணீர் விட்டு மழுக மழுக அப்படி ஆசையாக வாங்கிக்கிட்டீங்களே, இப்போ நாங்கள் கொடுத்தா இந்த புடவையே தெரியலையா, ஏன் ஆசையோடு வாங்கிக்க வேண்டியதானுங்கிறாங்க. ஏண்டி நீங்கள் எல்லாம் இந்த வீட்டுக்கு வந்த மவராசியை இருக்கிற நிம்மதியாவா வச்சிருக்கீங்க, எல்லாத்தோட நிம்மதியும் தொலைச்சிட்டு இப்போ தீபாவளி வேற கொண்டாடணுமா? தீபாவளி வந்து சேர்ந்துருக்காளே தரித்திரம் முடிச்சுவா, அவளை கொண்டு வந்து விட்டதுக்கப்புறம் இந்த வீடு வீடாவே இல்லை, தினம் தினம் பட்டாசு வெடிக்கிற மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையும் வெடிச்சுக்கிட்டே இருக்கு, இதுல நிம்மதி எங்க தேடுறது நிம்மதி அப்படின்னு விசாலாட்சி இலக்காரம் பேசிட்டு இருக்காங்க.
அது
இதை பாருங்க, நீங்க இஷ்டப்பட்டு வாங்கிட்டா வாங்கிக்கோங்க, வாங்கலைன்னா விட்டு தள்ளுங்க, நாங்க எங்க மாமியார் அப்படிங்கிற உறவுக்காக நாங்க வாங்கி கொடுத்துருக்கோம், இஷ்டப்பட்டா கட்டிக்கோங்கிறாங்க. இதை கேட்ட விசாலாட்சி உறவு முறையை சொல்லி அடிக்கிறார்களே, சரி நம்ம ஏன் வேண்டான்னு சொல்லணும், என்னதான் இருந்தாலும் பெரியவன் பக்கத்துல இல்லையேங்கிற வருத்தம் இருக்கு, மருமகங்கிற பேர்ல மாமியாருக்கு புடவை கொடுத்தேன்னு கொடுக்குறாளுக, வாங்கித்தானே வைக்கணும், வச்சுக்கிறோம், ஒரு ஓரமாக கொட்டி போடுங்கடிங்கிறாங்க.
ஓஹோ இது வேறையா அப்படின்ட்டு நந்தினி அந்த புடவையை விசாலாட்சி ரூம்ல வச்சுட்டு வராங்க.
பார்
பார்கவியை கூப்பிட்டு, இதை பார் பார்கவி, இதுதான் நம்ம குடும்பம். நீ பழசெல்லாம் நினச்சி நீ வருத்தப்பட்டுட்டே இருக்காத, இனிமே சந்தோஷத்தை நோக்கி போகலாம். உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லு, அதை சமைச்சு கொடுக்குறேன். தர்ஷனும் நீயும் ரொம்ப சந்தோஷமா எங்கேயாவது வெளியில போயிட்டு வாங்க. எப்படி இருந்தா எங்கே போனால் நமக்கு நிம்மதி கிடைக்கும், யாரை தேடி போனால் நமக்கு நிம்மதி கிடைக்கும், அதை தேடி நம்ம நோக்கி போகணுமே தவிர இங்கே இருக்கிற இந்த எல்லாம் கூட மனசார கூட நினைக்கக்கூடாது சரியா அப்படின்னு நந்தினி சொல்கிறாங்க.
சிடுமூஞ்சி
ஏ யாரை பார்த்து சிடுமூஞ்சி சிக்குடு சினுக்குன்னு சொல்லிட்டு இருக்கிற, வந்தேன்னு வச்சுக்கோ அப்படியே தலையை திருகி போட்டுருவா, எலும்பு முறிஞ்சு போயிருங்கிறாங்க கதிர். அட போயா, உனக்கு எப்பவுமே எலும்பு முறிக்கவும் தலையை திருகவும் தான் தெரியும், வேற என்ன தெரிய போகுது? இருக்கட்டும் இருக்கட்டும், உங்க எல்லாத்துக்கும் இந்த தீபாவளிக்கு அப்புறம் பெரிய வெடியை வைக்க போறேன். உங்களுக்கு வாங்கி வச்சிருக்கேன் பெரிய வெடி, இடி மாதிரி விழுகும். அதுக்கப்புறம் இருக்கு உங்களுக்கு உங்களோட ஆட்டமெல்லாம் எப்படி அடங்கி ஒடுங்கி பொட்டி பம்பா கிடக்க போறீங்க பாருங்கிறாங்க நந்தினி. இதையெல்லாம் கேட்ட கதிரும் ஞானமும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. என்னடா இது, எப்போ பார்த்தாலும் இப்படியே மிரட்டிக்கிட்டு இருக்கிறாளுங்க, என்ன விஷயம்னு தெரிய மாட்டேங்குது. அண்ணன் வரட்டும், அண்ணன் வந்ததுக்கப்புறம் இவளுக்கு எப்படி வேட்டும் வெடியும் வைக்க போறேன், எப்படி பொட்டியை கட்டிக்கிட்டு ஓட போறாளுங்கன்னு பாருங்கிறாங்க.
உங்க
ஆட்டத்தையெல்லாம் கூடிய சீக்கிரம் முடிக்கிறதுக்கு நாங்களும் துணிச்சலாக தான் இருக்கோம்னு சொல்லிட்டு இருக்கும்போது விசாலாட்சி சொல்றாங்க, போதும் போதும் சண்டையெல்லாம் நிறுத்துங்க. இதோ இந்த விடிய மூஞ்சிக்கும் அவனுக்கும் ஒரு கல்யாணம் ஒரு கேடா, பெத்த அப்பனுக்கு பிடிக்காத இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு வந்து இன்னும் தலை தீபாவளி வேற கொண்டாடுறாளா அப்படின்னு கேவலமா பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்த ஜனனிக்கு கோவம் வருது. இதை பாருங்க, என்ன பேசினாலும் சரி பார்கவியை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை பேசுனீங்க அப்புறம் என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது அப்படின்னு ஜனனி விசாலாட்சிக்கிட்ட சொல்கிறாங்க. என்னடி நடக்கும், அப்படி உன்னால் என்ன பண்ணிட முடியும்? எப்படியோ இவளுகளை கொண்டு வந்து உட்கார வச்சு உங்கள் ஆட்டம் தாங்க முடியாமல் என் பெரியம்மாவை எங்கேயோ கண்காணாத இடத்துல போய் உட்காந்துட்டாங்கிறாங்க. அப்போ தான் சக்தி சொல்கிறாங்க, அவர் ஒன்றும் காணாத இடத்துல எல்லாம் போய் உட்காரல, அவரை காப்பாற்றிக்கிறதுக்கு போய் உட்காந்துருக்காரு, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்கிறாங்க. இதை கேட்ட கதிர் ஞானம், இப்போ பார்த்தாலும் அண்ணனை குறை கண்டுபிடிச்சு குதர்க்கமாவே பேசிட்டு இருக்கிறியா? டேய் நீ என்ன நம்ம குடும்பத்தில் ஒருத்தனா, நீ இப்போ வேறைய போயிட்டு இதோ இங்கே நிற்கிறாள் இந்த நெட்டக்குக்கு இவ பேச்சை கேட்டுக்கிட்டு குடும்பத்தையே உதாசீனப்படுத்திட்டே, இனிமேல் நாங்கள் உன்னை சேர்த்த போகிறதா இல்லைங்கிறாங்க. அட போதும் நிறுத்துங்கடா, முதல்ல அண்ணன் உங்களை சேர்த்துறாரான்னு பாரு, ஏன்னு கேட்டால் அவர் குடும்பம் தனியாக இருக்குங்கிறாங்க. இதை கேட்டதும் கதிர் ஞானம் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ விசாலாட்சி கிட்ட வந்து ஜனனி நந்தினி ரேணுகா இவங்க எல்லாரும், ஆமாம் இந்த லெட்டரில் நாங்கள் படித்து பார்த்தோம், அந்த மாதிரி அவருக்கு வேறு ஏதாவது குடும்பம் இருக்கா, இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது சொந்த பந்தங்கள்ங்கிற பேரில் ஆதிமுத்துங்கிற குடும்பம் இன்னொரு வாரிசுகள் இருக்காங்களா அப்படின்னு விசாலாட்சி கிட்ட விவரமாக கேட்கும்போது விசாலாட்சிக்கு தூக்கி வாரி போடுது. அடிக்கடவுளே, இது எப்படி இந்த உண்மையெல்லாம் இவளுகளுக்கு தெரிஞ்சிருக்கும்? அச்சோ இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா இன்னுமா முறுக்கி கிட்டெல்லாம் ஆடுவாளுக. ஏண்டி இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை இப்போ எதுக்குடி தோண்டி கேட்குறீங்கிறாங்க. ஓ அதுதான் அந்த கூட்டத்துக்கே தெரிஞ்சு போச்சா, அதுதான் அண்ணன் சொன்னாரே தேவையில்லாத ரகசியங்களையெல்லாம் சக்தி பையன் தோண்டிக்கிட்டு இருக்கானே. டே சக்தி, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலைங்கிறாங்க. எது தேவையில்லாத வேலை? அண்ணனோட ரகசியம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவரோட வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏத்துறேன், அப்போ நீங்கள் எங்கே ஓட போறீங்கன்னு பாருங்க. உங்களுக்குன்னு எந்த சொத்தும் கிடையாது, எழுதி வச்ச சொத்தெல்லாம் அவரோட வாரிசுக்கு மட்டும்தான் சொந்தம், அது தெரியுமா உங்களுக்கு? உங்ககிட்ட கொடுத்த பத்திரமெல்லாம் வெறும் கண்கட்டி வித்திங்கிறாங்க சக்தி. இதையெல்லாம் கேட்ட கதிர் ஞானம் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடா இது தீபாவளி பட்டாசு இப்பவே படபடபடன்னு வெடிக்குதேடா. ஏ கதிர், என்னடா இவனுக்கு சொல்றாங்க, எனக்கு நெஞ்சு படபடபடன்னு அடிக்குது தெரியுமா? இந்த சக்தி பையன் சொல்றதெல்லாம் உண்மையாக தான் இருக்குமாங்கிறாங்க. அதுதான் எனக்கும் தெரியல, அண்ணன் தான் நம்ம பேர்ல நம்பி சொத்து எழுதி வச்சிருக்காங்க, இதெல்லாம் முட்டா பசங்க நம்மளை ஏமாத்துறதுக்காக இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க, இதையெல்லாம் நம்பாதேன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
நம்மளை.
இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம். அனைவருக்கும் எனது இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.